நான் என்ன பேசுறது? இல்லை கேட்ட வார்த்தை சொல்றதா, இல்லை வெளியில கத்திட்டு இருந்த வார்த்தை நான் சொல்றதா, இல்லை இந்த படத்தை பத்தி பேசுறதா, இல்லை டைரக்டரை பத்தி பேசுறதா, இல்லை ஹீரோ பத்தி பேசுறதா, இல்லை ப்ரொடியூசர் சாரை பத்தி பேசுறதா, இல்லை எங்க அண்ணன் இமான் அண்ணாச்சினை பத்தி பேசுறதா? அதாவது வந்து இது வந்து டைட்டில் வந்து கேட்ட வார்த்தை. ஆனா அது வந்து ரொம்ப நாளாச்சு நான் சிரிச்சு இந்த மாதிரி சிரிச்சு ஒரு தேட்டர் இந்த படம் பார்த்தவங்க எல்லாரும் சேர்ந்து அப்படியான கிளாப்ஸ் அப்படியான அப்ளாஸ் கிடைச்சது. உண்மையிலே வந்து டைரக்டர் மணிகண்டன் அஸ்வினுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஒரு எக்ஸ்ட்ரானரி நல்லா இந்த இடத்துல தான் சிரிப்பு வரும், இந்த இடத்துல இப்படி தான் ஷார்ட் வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா பிரமாதமா பண்ணியிருக்காங்க. அது இந்த வார்த்தை சொல்லக்கூடாது. இப்போ கூட நான் கூட சமீபத்தில் ஒரு படம் ரிவால்வர் ரிட்டான்னு ஒரு படம் பண்ணேன். அதுல என் கேரக்டர் பேரே வந்து இதுதான், ஓ குமார். அது சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. என் கேரக்டர் பேரே ஓ குமார் தான். நான் ஓன்னு பேசாம அந்த வார்த்தை டைலாக்லாம் நான் பேச மாட்டேன். அப்படிதான் நான் பண்ணியிருந்தேன். பயங்கரமான கிளாப்ஸ் கிடைச்சது. ஆனா சென்சார் போர்டில் வந்து அது தம்பி நீங்க சூப்பரா பண்ணிருக்கீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் கட் பண்ணி அப்படி தூக்கி போட்டாங்க. அது ஒரு இது. ஆனா நம்ம Tamil Tamil government Tamil cinema government வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. ஆனா இது நம்மள மாதிரி பசங்க இந்த மாதிரி ஒரு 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 ஜாலியா இருக்கணும், ஒரு நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குரூப் இருப்பாங்க பாத்தீங்களா. அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வார்த்தைகள், ரொம்ப பிடிக்கும் இந்த படம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா வந்து டைரக்டர் அஸ்வினும் மணிகண்டனும் வந்து ரொம்ப உழைச்சிருக்காங்க. நல்லா நல்லா உழைச்சி நல்லா இந்த இடத்துல சிரிப்பு வருதுன்னு சொல்லிட்டு நல்லா அழகா பண்ணியிருக்காங்க. உண்மையிலே டைரக்டர் சாருக்கும் மெயினா வந்து ப்ரொடியூசர் சாருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ரொம்ப அழகா இது இந்த லைன் கேட்ட உடனே வந்து நான் ஃபைனான்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணி அழகா பண்ணியிருக்காங்க. இமான் அண்ணாச்சனை வழக்கம் போல கலக்கிட்டாரு. பிறகு டைரக்டர் சார், கேமராமேன் சார், இந்த குழு, எடிட்டர், மியூசிக் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நடித்த நடிகர்கள் எல்லாருமே சூப்பராக இருக்காங்க. டைரக்டர் முருகானந்தம் சார் வந்து என்னுடைய பழைய ரூம்மேட். அவர் அவர் பயங்கரமான ஒரு ஹியூமர் சென்ஸு. அது அந்த வார்த்தை சொல்லலாமா இல்லை சொல்லலாமா? தப்பா எடுத்துக்காதீங்க. எங்க ரூம்ல வந்து ஒருத்தர் இருந்தாரு. ஏ சொல்லுயா, நான் சொல்லுயா. எங்க ரூம்ல வந்து ஒருத்தர் பேர் வந்து அவர் பேர் வந்து பாபு. அவர் அவர் வந்து அடிக்கடி பேசும்போது வந்து சூ சூன்னு தான் பேசுவாரு. சூனா நீங்க ஃபில்அப் பண்ணிக்கிங்க. சூ பேசாம பேச மாட்டாரு. எங்க ஏனுங்க இத்தனையும் அவர் வந்து பொள்ளாச்சிக்காரர் தான். அவரு எங்க இருந்து பார்த்தாலும் அந்த சூ அந்த வரலன்னா என்னங்க பண்ண முடியும்? சூ டீ போடுங்க, சூ என்ன இந்த ரோடு என்னங்க, சூ இந்த இது, இப்படியே சூ சூவே பேசுவாரு. அப்ப இவர் சொன்னாரு, முருகானந்தம் என்ன சொன்னாருன்னா, பாபு அஹ், பத்து வார்த்தைக்கு ஒரு சூ சொல்லலாம். நீங்க பத்து சூ சொல்லிட்டு ஒரு வார்த்தை தான் நீங்க பேசுறீங்க. உண்மையிலேயே பய- அதாவது டைரக்டர் முருகானந்தம் வந்து நல்ல ஹியூமர் சென்ஸ், ரொம்ப சூப்பர். நல்லா எல்லாரும் கூட இருக்கிறவங்க நல்லா சிரிக்க வச்சுக்கிட்டு நல்லா ஜாலியான ஒரு மனுஷன். இந்த குழுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். இந்த படம் வந்து இது வந்து அண்ணாச்சி சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஃபீச்சர் படமும் மாறணும். இது மாறினா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உண்மையிலேன்னு வாழ்த்துக்கள், டீமுக்கு நன்றி, ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you, ரொம்ப நன்றி.
அடுத்ததாக.